வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. ஒரே நாளில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபதும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு இருபத்தைந்தாயிரம் அப்படிங்கிற அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நானூறுரூவா காணப்பட்டது, இருபத்தைந்து ரூபாய் விலை உயர்ந்து நானூற்றி இருபத்தைந்தாம். எட்டு கிராம் மூன்றாயிரத்தி இரநூறா காணப்பட்டது, இரநூறு விலை உயர்ந்து மூன்றாயிரத்தி நானூறா காணப்படுற வேலை. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இருபத்தைந்தாயிரம் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இதுவரை மட்டும் இல்லை, இனி வரும் நாட்கள்லையும் மிக குறைவாகவே காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி நாலு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதினேழாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. என்னாச்சுன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த ஏற்றத்திலிருந்து விடுபடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டாக காணப்பட்டது, பத்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இதே வேலை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி பத்தாக காணப்பட்டது, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோ தொண்ணூறு ரூபாய் விலையேற்றத்தோட பதினாறாயிரத்தி எட்நூறாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த ஏற்றத்திலிருந்து விடுபட்டா போதும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலையானது ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது, ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் ஒரே நாளில் ஏற்றம் அடைஞ்சு ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி நானூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்க வேலை ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. சவரன் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு நான்காயிரம் ஐயாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் நம்ம வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லலும் மிக குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்க. ஒரு அவுன்ஸ் நம்மளுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறு டாலரை தாண்டி உயர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் போன வருடமே பரவாயில்லைங்கிற அளவுக்கு இந்த வருடம் காணப்படுது. போன வருடத்தில் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து எழுபது சதவீதம் உயர்ந்து காணப்பட்ட தங்கத்தோட விலை ஒரு மாதம் கூட முழுதாக முடியல, அதற்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியல்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளிடையே போர் பதட்டம் மற்றும் வரி, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட வர்த்தக போர், அது மாதிரி காரணங்களால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது ஒவ்வொரு நாளும் அதிரடி ஏற்றங்களையும் புதிய உச்சங்களையும் பெற்றுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்திர சந்தையை வந்து அது வந்து வாங்கின பத்திரங்களை நிறைய நாடுகள் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விற்றுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்கத்தில் முதலீடுகளை மாற்றுறாங்க. இப்படி தங்கத்தில் முதலீடுகளை மாற்றுறப்ப என்னாங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் ஏற்றங்களை ஒட்டுமொத்தமாக பெற்றுட்டே வருது. இதன் காரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது முடிவில்லா ஏற்றங்களை பெற்றுள்ளது. இந்த ஏற்றங்களுக்கு ஒரு முடிவு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணமும் இப்போ அதிகமாக காணப்படுது.